நீங்க சொன்னதெல்லாம் படிக்கும் நல்லது நடக்கும் நல்லவே சொல்லும் மீனவர்கள் உரிமைகளை நாட்டப்படும்

எங்களுக்கு உத்தாவரவாளியே கிடையாது நீ திருக்குதாசை தெரியாமல் இருக்கிறோம் எங்களை நீ தாப்பா காப்பாற்றி கைட்டு கூட எங்களுக்கு தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு வருஷமா என் தலைவர் செத்தத்துக்கு பிற்பாடு அந்நாடு தூக்கி போச்சு எங்களை காப்பாற்ற யாரும் இல்லை காப்பாற்ற யாரும் இல்லைனா நான் நின்னு அது கடி கிடைச்ச பறிச்சு தாட்டிட்டு

அந்த கடலை நம்பி தனப்பா அதை போட்டு கட்டினாங்க லட்ச கிழக்கா கோடி கிழக்கா கடை வாங்கி பிடிச்சிக்கிட்டு அதை பொண்ணு நான் படிக்க வைக்கணும் வளர்க்கணும் கட்டி கொடுக்கணும் யாருப்பா செய்வா நீ தனப்பா பார்க்க என்ன எல்லாமே பாருங்க நம்ம தெருல சண்டை பார்க்கவே இல்ல அவங்களுக்கு நீ வேணும் நீ எந்த இடத்துக்கு வந்தாலும் உனக்கு வெற்றிதான் தான் நீ मारा எல்லா வெட்டிட்ட வெற்றி உனக்கு எல்லாம் கை கொடுப்போம் நீ கவளோட அங்க அவசியங்களை வா தைரியமா அவன் என்னடா சொன்னதெல்லாம் பலிக்கும் நல்லது நடக்கும் நல்லவே சொல்லும் மீனவர்கள் உரிமை நிலை நாட்டப்படும் குடும்பத்தில் நீங்களும் இணையுங்க